நான் பெரிய ஆள், நான் தான் பெரிய ஆள், எனக்கு யாருமே இல்லை, எனக்கு பிறகு யாருமே இல்லை, நான் தான் பெரிய ஆள். அல்லாஹ் என்ன செஞ்சாங்க? வரலாற்றுல எழுதுறாங்க, செருப்படி வாங்கின மன்னன். செருப்படி, செருப்படினா சும்மா சண்டை போட்டு வாங்கலைங்க, அவனை செருப்பை அடிக்கிறதுக்காக வேண்டி டெய்லி இத்தனை பேர் போகணும் அவன் வீட்டுக்கு. செருப்புல அடி வாங்கினாதான் அவனுக்கு தூக்கம் வருமா? செருப்புல அடி வாங்கினதான். அவன் என்ன செஞ்சான்? அவன் பயங்கரமான பேச்சு, பயங்கரமான பேச்சு. மன் தக்கப்பர வல்லாஹுல்லா, யார் பெருமை அடிக்கின்றார்களோ அல்லாஹ் அவர்களை கேவலப்படுத்தியே தீர்வான். ஹதீஸ் பொய்யே ஆகாது. கோடி நபர்கள் சேர்ந்து சொன்னாலும் இல்ல இப்படிலாம் இல்லைன்னு சொன்னா நம்பாதீங்க. நபிசா சொல்லியிருக்கிறார். மன் தவாலுல்லா, யார் அல்லாஹ்வுக்காக வேண்டி பணிஞ்சு போகின்றார்களோ ரஃபஅஹுல்லாஹ், அல்லாஹ் அவர்களை உயர்த்தியே தீர்வான். யார் பெருமை அடிக்கின்றார்களோ அல்லாஹ் அவர்களை கேவலப்படுத்தி தீர்வான். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, ஹத்தா லஹுவ அஹ்வன அலைஹி மின் கல்பின் வ ஹின்சீரின், பன்றியை விட நாயை விட அவர்களை கேவலப்படுத்துவான். இதே மாதிரி நபர் என்ன செஞ்சான்? நான் தான் பெரியவன் என்று சொல்லிக் கொண்டிருந்தான். அல்லாஹ் ஒரு சின்ன கொசுவை கொண்டு மூக்குல விட்டுருவான். என்னங்க சின்ன கொசு தாங்க, வேற ஒண்ணுமே இல்லை அவனுக்கு, வேற அதாமே இல்லை. கொசு உள்ள போய் மூளைக்கு போயிடும், அப்படியே மூளையில போய் செட்டில் ஆயிரும். அப்படியே அங்க முட்டை போட்டு அதனுடைய அங்க ஹோம் அங்க ஆக்கிரும் அந்த கொசு. இதுக்கு ட்ரீட்மெண்ட் என்னங்க? என்னவோ பண்ணி பார்ப்போம், ஒண்ணும் செய்ய முடியாது. செருப்பை கலட்டி அடிச்சா கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்குது அவனுக்கு. எப்படி ஆயிடுச்சு பாருங்க நிலைமை. செருப்பை கலட்டி அடிச்சா ரிலாக்ஸா இருக்குது. சொல்லிடுவான், ஆர்டர் போட்டுருவான் அமைச்சர், அமைச்சர் டெய்லி 10-15 பேர் நம்ம ரூமுக்கு வரணும், செருப்பை கலட்டி அடிக்கணும், அப்பதான் நான் தூங்க முடியும், ப்ளீஸ் இதை கீப் பண்ணிக்கங்க. நீங்க டெய்லி 10 பேர் போய் செருப்பால அடிச்சா எப்படி இருக்கும் நம்மளது நிலைமை? என்ன ஆட்டம்! சகோதரி பிரியால் ரொம்ப ஆட முடியாது. இது மாதிரி ஆடினவங்க எல்லாம் அடங்கிய நாள் ஆஷுராவுடைய நாள். ஒடுக்கப்பட்டவர்களும் மிதிக்கப்பட்டவர்களும் உயர்ந்த நாள் ஆஷுராவுடைய நாள். இந்த மாதிரி நிறைய சம்பவம் இருக்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்கக்கூடிய தௌஃபீக்கை தந்தருவானாக.